அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸுங்க. மூணு விஷயம் நாம் பேச போகிறோம், ரொம்ப சீரியஸாக பேச போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, அதுக்குன்னு பெட்டில் படுத்துட்டு போய் சீரியஸாக பேசுங்க நீராதிங்க. அமெரிக்கா வந்து அமைதிக்கான ஒப்பந்தம் சீஸ்பயரை வந்து கொண்டு வரணும், குறிப்பாக காசாக்குள்ளாரன்னு கொண்டு வந்தாங்கல்ல. எதிர்பாராத விதமாக வேறு ஒரு இரண்டு நாடு வீட்டோ கொண்டு வந்து தடுத்திருக்காங்க. என்ன அப்பா ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். அந்த அப்படியே உங்களுக்கு அந்த ட்விஸ்ட் அப்படியே இருக்கட்டும். இரண்டாவது சம்பவம் என்னென்னா, எமர்ஜென்சி ஆஃப் வார் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எமர்ஜென்சி ஆஃப் வார் அப்படின்னா ரஷ்யா மக்களுக்கு எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எல்லாம் வார் ஜோனுக்கு நுழைய போகிறோன்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட 278 நாள் முடிஞ்சது. இப்போ திடீர்னு ரஷ்யா இந்த ஒரு தாக்குதல், நேற்று இரவு நடத்திய தாக்குதலில் நிலைகுலைந்து போனது உக்ரைன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இந்த மூன்று விஷயத்தை நம்ம பிரதானமாக பார்க்க போகிறோம் என்று. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம ஷாக்கிங் சர்ப்ரைஸை பார்த்துடலாம். ஒரு நாளைக்கு முன்பு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் அமெரிக்கா வந்து ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வராங்க. அதாவது சீஸ் ஃபயர் கொண்டு வரணும், இமீடியட்டாக எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல் சஸ்டைனபிள் நீடித்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும், ஹமாஸ் தரப்பிலிருந்து உடனடியாக பிணைய கைதிகளை விடுவிக்கணும். இதுதான் எங்களோட பிரதான கோரிக்கை. அது இல்லாமல் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் மூலிமா ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும், ஹமாஸுக்கு ப்ரெஷர் கொடுத்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு பிணைய கைதிகளை விடுவிக்க சொல்லணும். இதுதான். இல்லைன்னா நீடித்த போர் நிறுத்தம் வந்து வரவே வராது அப்படின்ற அடிப்படையில் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும், யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இதுக்கு ஓட்டு போடணுன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக அமெரிக்கா தரப்பில் இன்னும் ரொம்ப கிளியராக என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் தரப்பாக லாஸ்ட்டாக கிட்டத்தட்ட ஒரு 4 டைம் பேச்சுவார்த்தை நடத்தணும். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சமீபத்தில் நேற்று கூட எகிப்தில் போயிட்டு சைரோவில் மிகப்பெரிய பேச்சுவார்த்தைலாம் நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தையிலே கூட விளிம்பு நிலை ஃபைனலாக ஒரு சின்ன விஷயத்தில் அந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடையுது, மீண்டும் சின்ன விஷயத்தில் தோல்வி அடையுது. அப்போ பிணைய கைதிகளை விட்டுட்டாங்க அப்படின்னாங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை வந்து இமீடியட்டாக வெற்றி பெறும். அதனால தான் நாங்கள் இதை கொண்டு வந்தோம்ன்ற மாதிரிலாம் வந்து அமெரிக்கா தரப்பில் ரொம்ப ஆழமாக வாதிட்டாங்க. சரி, இப்போ என்ன அங்கே நிகழ்வு நடந்தது அப்படின்னா, சீனாவும் ரஷ்யாவும் வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக 11 நாடுகள் என்ன பண்ணியிருக்காங்க, ஓகே ஃபேவர், ஆமாம் உடனடியாக பிணைய கைதிகளை விடுவிக்கணும், நீடித்த நிலையான போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு 11 நாடு ஓட்டு நடத்துகிறாங்க. ரஷ்யா, சீனா, அல்ஜீரியா 3 நாடு எதிராக ஓட்டளிச்சாங்க. ஃபைனலாக வீட்டோ அதிகாரம் கொண்டு வந்து ரஷ்யாவும் சீனாவும் தடுக்கிறாங்க. இதில் தடுக்கிறது இல்லாமல் ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, சீனா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது, பிணைய கைதிகளை விடுவிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயுதங்களை பெரிய அளவுக்கு சேல்ஸ் பண்ணுவதற்கு அமெரிக்கா ஏதோ மறைமுக யுக்தியை கையாண்டிருக்கிறது, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கூட தோணுது. மேபி இன்னும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை கொண்டு வந்திருக்கலாமோ அப்படின்ற அடிப்படையில் கூட பார்க்கலாம். ஆக்சுவலாக திடீர்னு இந்த இடத்துல சீனாவும் ரஷ்யாவும் வந்து மேஜர் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதற்கு முன்னாடி பாருங்கள், சீனாவும் ரஷ்யாவும் அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடணும், போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும்னு வரும்போது அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிறாங்க. ஒரே ஒரு ஒற்றை நாடு வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும், பிணைய கைதிகளை வெளியிடணும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இரண்டு நாடுகள் வந்து தடுக்கிறாங்க. இது ஒரு வகையான ஈகோ ப்ராப்ளம் மாதிரி எனக்கு தெரியுது. இங்கே நம்ம லோக்கல் அரசியலில் லைக் திமுக, ஏடிஎம்கே, பிஜேபிலாம் நீங்கள் பார்க்குறீங்கள, ஒரு விதமான ஈகோ அரசியல் இருக்கமா, அவங்க கொண்டு வந்தால் நாங்கள் நிறுத்தணுமா, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டோடனே அந்த பேரெல்லாம் மாற்றுவாங்க, இதெல்லாம் மாற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி அது எப்படி அவங்க கொண்டு வந்தால் நாங்கள் ஏற்றுக்கணுமான்ற ஆங்கிளில் பார்க்கலாமா? இன்னொரு ஆங்கிளில் என்ன சொல்கிறாங்கன்னா, டெப்த்தாக அதில், அதாவது யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் ஒரு வகையான உள்ளடி வேலைகள் இருக்குது. மேபி பிணைய கைதிகளை விட்டதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே லூப்போல் அது மட்டும்தான், அதையும் விட்டுட்டாங்க அப்படின்னா ரஷ்யா வேறு விதமாக ரஷ்யாவும் இஸ்ரேலும் ப்ளேம் பண்ணி மீதும் தாக்கல் நடத்துவாங்க. அதனால் எங்களுக்கு அமெரிக்கா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் நாங்கள் வீட்டோவை கொண்டு வருகிறோம் என்று ரஷ்யா சீனா தரப்பில் மீண்டும் ஒரு தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. யூகே வந்து ரொம்ப டீப்லி டிசப்பாயிண்டட். அந்த அம்மா வந்து இப்படி இப்படி கையெடுத்து உக்காந்துக்கிட்டாங்க, ஏன் இப்படி பண்ணுறேல், ஏன் எதுக்காக இப்படி பண்ணுறேல் அப்படின்ற அளவுக்குலாம் கேள்வி கேட்டாங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து ஹமாஸ்னுடைய அட்டாக் பெரிய அளவுக்கு இருக்கிறது, இந்த பக்கம் அப்பாவி மக்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் அவங்க நீங்கள் விரும்புகிறீங்க, நாங்கள் எடுத்துக்கலாமா, எப்படி நாங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. இஸ்ரேல் ஓடி வந்து அந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் காசாவுக்குள்ளார குழந்தைகள் உணவில்லாமல் தவிக்கிறார்கள், மால் நியூட்ரிஷன் இருக்கிறது, 60%க்கான குழந்தைகளுக்கு தேவையான புரதச்சத்து மீது எதுவுமே இல்லாமல் தடுமாறுறாங்கன்ற மாதிரி சொல்றதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். அவர்களுக்கான அடிப்படை உணவுகளுக்கான தேவையை நாங்கள் உள்ளே அனுப்பிட்டு தான் இருக்கிறோம், அதை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இது one way of fake propaganda, நாங்கள் அதை ஒருபோதும் நாங்கள் நம்ப மாட்டோம். மனிதாபிமான உதவிகளை 70%க்கு மேலே உள்ளே நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் நடந்ததா, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் எகிப்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் ஒரு பெரிய அளவுக்கு எட்டலை, நியூஸ் பெருசாக எட்டலை. அதனால் என்ன பண்ணுறாரு, நேராக எகிப்திலிருந்து இப்போ இஸ்ரேல் இருக்கிறார். இஸ்ரேலில் போயிட்டு வார் கேபினெட் மீட்டிங்னு ஒன்று நடத்துவாங்க. வார் கேபினெட் மீட்டிங் அப்படின்னா அவங்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நெதன்யாகு அவர்கள், நெதன்யாகு சார்ந்து இன்னும் ஒரு சில மினிஸ்டர்ஸ் ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணத்தில் இப்போ இருந்து ஒரு கூட்டம். ஏற்கனவே நெதன்யாகு அவர்கள் வந்து அமெரிக்கா வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு ரஃபாக்குள்ளார நுழையக்கூடாதுன்னு சொல்லப்பட்டதற்கு மறுத்துட்டு அப்போல்லாம் முடியாது நாங்கள் நுழையோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆண்டனி பிளிங்கன் போயிட்டு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ப்ரெஷர் கொடுத்து வார் நிறுத்தத்தை கொண்டு வரதுக்கு முயற்சிகள் மேற்கொள்வாங்க. ஏன்னா நிச்சயமாக இந்த வார் நிறுத்தத்தை அரசியல் ரீதியாக இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து நிறுத்தணும் அப்படின்னு எய்ம் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா இதே அளவுக்கான ப்ரெஷர் ஏன் அங்கே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கொடுக்கலன்றதான் இன்னொரு ஆங்கிளாக நம்ம பார்க்கணும். ஏன்னா இதை விட மோசமான மக்கள் தினந்தோறும் பாதிக்கப்படுறாங்க. ஒரு நாட்டோட பொருளாதாரம் சிதைந்திருக்கிறது, பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அப்பாவி மக்கள் தினந்தோறும் இறந்து மடிகிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது இங்கே இது வரைக்கும் நம்ம 23,000 பேர் இருந்திருக்காங்கன்னா அங்கே லட்சக்கணக்கான மக்கள் இருந்திருக்கிறாங்க உக்ரைன் ரஷ்யா வரல. ஆனால் அமெரிக்கா இன்ன வரைக்கும் அமெரிக்கா ஒரே ஒரு ஒற்றை தீர்மானத்தை கொண்டு வந்து இதே மாதிரி நீடித்த நிலையான போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும், பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் நாங்கள் தீர்வு கொண்டு வரோம்னு சொல்லியிருந்தாங்கன்னா அருமையாக ரஷ்யா தரப்பில் ரெடியாக இருக்கிறாங்க. எங்கள் உக்ரைன் தரப்பில் நீங்கள் தான் பேச போகிறீங்க, உக்ரைனா வந்து பேச போகிறாங்க, அவரெலாம் எதுவும் பேச மாட்டார் ஜெலன்ஸ்கிலாம். உங்கள் தலைப்பில் நீங்கள் பைடன் தரப்புலேருந்து ஆள் அனுப்புவீங்க, நீங்கள் தான் பேச போகிறீங்க, ஓகேவா இல்லையான்ற வரல. இந்த அக்கறை ஏன் அங்கே வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். ஆனால் இங்கே வந்திருப்பது சரி, ஏதோ இதாவது வந்திருக்கே நம்ம எதிர்பார்க்கலான்னும் போது திடீர்னு பார்க்கலாம். நம்ம இப்போ வார் கேபினெட் மீட்டிங்குள்ளார போயிட்டு என்ன பேச போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்த்துடலாம். அமெரிக்காவுடைய செல்வாக்கு சரிந்திருக்கிறதா அப்படின்னா எஸ், ஆப்வியஸ்லி நிச்சயமாக வந்து சரிந்திருக்கிறது. என்ன அப்படின்னா இப்போ நெதன்யாகு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டார். அமெரிக்கா வந்து என்னதான் ரஃபா பகுதிக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாலும் அதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் போய் தாங்க தீர்வுன்ட்டாங்களா. இன்று காலையில் நான் ரவிக்குமார் ஆர்கே சேனல் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். நான் நீங்கள் எந்த தாக்கல்னாலும் நடத்துங்க, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தாதீங்க, விலையேற்றத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போயிடும். இது என்னதான் நாங்கள் தடையை விதித்தாலும் வேறு ஒரு நாடுகளுக்கு தேவைப்படுகிறது, குறிப்பாக சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் தேவைப்படுகிறது. அப்போ தேவைகள் பூர்த்தி செய்யலைன்னா விலையேற்றம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறுத்துங்கன்னு சொல்லப்பட்டதற்கு இவங்க ஜெலன்ஸ்கி தரப்பில் இன்றைக்கி ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்காக நிறுத்த முடியாது, எங்களோட நீடை நாங்கள் இழந்திருக்கிறோம், இழந்த இழப்புகளுக்கான பதிலடிகள் தர வேண்டும், அது எங்ககிட்ட இருக்கக்கூடிய சொந்த ஆயுதங்கள் மூலியமாக தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோன்ற மாதிரி அமெரிக்காவுக்கு ஒரு டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அமெரிக்கா கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க, ஆஹா இந்தப்பா நம்ம வளர்த்தி விடுறவங்க திடீர்னு நம்மளுக்கு எதிராக பேசுகிறாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தை லைட்டாக இன்றைக்கி உக்ரைன் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த இடத்துல அமெரிக்காவோட பேச்சு எடுபட்டுருக்காங்கன்னா கொஞ்சம் டவுன் பண்ணிட்டாங்கன்னு எனக்குள்ள தோணுது. சரி, ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க? ரஷ்யா வந்து டிக்ளேர் ஆஃப் வார். அப்போ இத்தனை நாள் வார் இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்ததுன்னா, இத்தனை நாள் வார் இருந்தது. ஆனால் இந்த டிக்ளேர் ஆஃப் வார் பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக உக்ரைனை முடக்கிட்டாங்க. ஏசியாவிலே மிகப்பெரிய ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது ஒரு தாக்குதல், அந்த தாக்குதல்னால ஒட்டுமொத்த உக்ரைனுமே முடங்கி போயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக இந்த தாக்குதலை நாங்கள் எதுக்காக, ஏன் நாங்கள் எமர்ஜென்சி பீரியடில் இருக்கோம், ஏன் நான் ஒரு வாரை டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னா, ஏன் குறிப்பாக 180 ட்ரோனுக்கு மேலே ஒரு தாக்குதல், 180 ட்ரோனில் 100 ட்ரோன் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க. 100 ட்ரோன் சக்ஸஸ் பண்ணிவிட்டு பெரிய இழப்புகள் நேட்டோ நாடுகளுக்கு எதிராகவும் யூரோப்பிய யூனியன் நாங்கள் சொல்ல சொல்ல ஆயுதங்களை கொடுத்து பிரச்சனைகளை வேறு விதமாக வளர்த்துறாங்க. இன்னும் மக்கள் அனுப்பலாமா இல்லை ட்ரூப்ஸ் அனுப்பலாமா, இன்னும் அதிகமான இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க, இது ஒரு பாடமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் இன்னும் அமைதியாகவே இருந்தோம் அப்படின்னா இது எங்களுக்கான ஒரு செக்யூரிட்டி கேரண்டி இந்த இடத்துல இருக்காதுன்ற மாதிரி வந்து ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ தாக்குதல், இந்த தாக்குதலை பிரதானமாக அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் சிவப்பு கலரில் டார்க் சிவப்பு கலர் இருக்கும். கீழே ஒடிசாவிலேருந்து கேஷன், ஜெப்ரோசிஷியா பகுதியில் ஒரு வெடிப்பு இருக்கிறது. அப்படியே மைக்கோல்வியா, அப்புறம் வந்து கிர்வோஹட், அப்புறம் வந்து போல்டோவா, இந்த பகுதியில் மிகப்பெரிய பெரிய பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. கியூவுக்கு பக்கத்தில் கூட அவ்வளோவா நெருங்கலை. இந்த தாக்குதலோட இழப்புகளை நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரஷ்யா இன்னொரு விஷயம் ஆங்கிளையும் சொன்னாங்க. இந்த வரைபடத்தை நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் இந்த சிவப்பு இது எல்லாமே எண்ணெய் கிணறுங்கள்ங்க. அதாவது ரஷ்யானுடைய எண்ணெய் கிணறுகள். இதில் உக்ரைனுடைய ட்ரோன் ஸ்ட்ரைக் மூலியமாக அந்த ரெட் கலர் இருக்கிற தாக்கல் நடத்தினாங்க. பொட்டன்ஷியல் டார்கெட் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அது கொஞ்சம் நிறைய டேமேஜ் ஆகிருக்கு, மீதியெல்லாம் கூட ரெக்கவரி ஆகலான்னு இருக்காங்க. ஸோ இவ்வளோ தாக்குதல் 1000 கிலோமீட்டருக்குள்ளே இவ்வளோ தாக்குதல் நடத்தியதுக்கப்புறமும் ரஷ்யா அமைதியாக இருக்காதுன்னு கண்டிப்பாக தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் இந்த தாக்குதல்னு இருக்காங்க. இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுடைய முக்கியமான மின் நிலையங்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. மின் நிலையங்கள் அப்படின்னா ஒன்று நீர்மின் நிலையங்கள், இன்னொன்று வந்து அணுமின் நிலையம். அணுமின் நிலையம் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, ஆக்சுவலாக உக்ரைனில் 4 அணுமின் நிலையம் இருக்குது. ஒன்று ஜாப்ரோசிசியாவில், இன்னொன்று சவுத் உக்ரைனில், அதுக்கு மேலே ரிவோனோ கீழே ஒன்று இருக்கு இல்லையா. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த டினிப்ரோ ரிவர்னு இருக்கும் கீழே இருக்கக்கூடிய இன்னொரு வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு மேலே லைட்டாக அந்த ப்ளூ கலர் மாதிரி இருக்குல்ல, அந்த ஆறு பக்கத்தில் தான் ஒரு தாக்குதல். அங்கே வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷன் தாக்கல் நடத்துறதுனால என்னாச்சு அப்படின்னா அங்கேருந்து வரக்கூடிய நீர்மின் நிலையம் தான் இங்கே ஜாப்ரோசிஷியாவுக்கு அணுமின் நிலையத்துக்கு மிகப்பெரிய ஒரு உந்துகோல். அதாவது கூலிங் ஸ்டேஷனை கொஞ்சம் ஹீட் ஸ்டேஷனை கூல் பண்ணுறது, மீதி எல்லாமே. இன்னொரு நான் உங்களுக்கு வரைபடத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தில் இந்த ஒன்றுன்னு இருக்குது பார்த்தியா, அந்த ஒன்று தான் கூலிங் டவர்னுவாங்க. இங்கே கீழே இருக்கிற எல்லாமே தண்ணி இருக்குல்லையா, இது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா அந்த டினிப்ரோவில் இருந்து தான் வருது. ஸோ அங்கே ஒரு தாக்கல் நடத்துறதுனால இங்கே பாதிப்பு ஏற்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூலிங் பாண்ட், அந்த ஒரு ஏரி மாதிரி இருக்குது, இந்த தண்ணி தான் மிகப்பெரிய அளவு உதவ போகுது. 3 பார்த்தீங்கன்னா ரியாக்டர்ஸு, 4 பார்த்தீங்கன்னா ரேடியோஆக்டிவ் வேஸ்ட் ஸ்டோரேஜ், 5 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதாவது இப்போ இல்லை இதுக்கு முன்னாடி தாக்கல் நடத்தின அந்த வரைபடம் இது. 6 பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வெளியே போகிறது. இதில் எப்போ இந்த ஜாப்ரோசிசியா பவர் பிளான்ட் வந்ததுன்னா, ஜாப்ரோசிசியா பவர் பிளான்ட் பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கையில் தாங்க இப்போ இருக்குது. ஆனால் அதுக்கு தேவையான மின்சாரங்கள் எங்கேருந்து வருதுன்னு அப்படின்னா உக்ரைன் கிட்டேருந்து தான் வருது. உக்ரைன் கிட்டேருந்து வரும்போது இத்தனை நாள் உக்ரைனுக்கு போச்சு, ஆனால் போச்சு 20%க்கான மின்சாரம் இப்போ வரைக்கும் ஜாப்ரோசிசியா பவர் பிளான்ட்லேருந்து போயிட்டு தான் இருந்தது. ஒரே ஒரு லைன் மட்டும் தான் கட் பண்ணாங்க, மீதி கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இந்த பவர் ஸ்டேஷன் இயங்கணும்னா, அதாவது நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் இயங்கணும் அப்படின்னா, அந்த அணு உலை இயங்கணும் அப்படின்னா அந்த ஹைட்ரோ எலக்ட்ரானிக், அதாவது டினிப்ரோ ஆறுலேருந்து வந்தது இல்லையா, அந்த பவர் இருந்தால் தான் இப்போ இது ஒர்க் ஆகும். இப்போ அங்கே அடித்த தாக்குறதுனால இங்கே ஒர்க் ஆகலை, ஜென்ரேட்டர் மூலியமாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஜென்ரேட்டரும் பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட்டர் மாதிரி தான் உடனே செயல்படுத்துகிறேன். பட் அதுவுமே கிரிட்டிக்கல் பொசிஷனில் இருக்குன்னு இருக்காங்க. 1984லேருந்து 95க்குள்ளே கட்டுறாங்க.
6 ரியாக்டர் இருக்கிறது, 5700 மெகாவாட் இருக்கிறது, 20% ஆஃப் உக்ரைனுடைய எலக்ட்ரிசிட்டி இதை நம்பி தான் இருக்கிறாங்க. சவுத்தரன் உக்ரைன் ஃபுல்லாகவே இருக்காங்க. Largest nuclear power plant in Europe. சரி, இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது மூடப்பட்டால் இல்லை இது ஏதாவது சேதாரமாக இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே அவங்க பாடத்தை கற்றுருக்குறாங்க. 1986 சமயத்தில் செர்னோபில் அணு உலை வந்து மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியது. லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த செர்னோபில் அணு உலை தாக்கத்திலிருந்து அதிலிருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய நெகட்டிவ் எல்லாம் தவிர்த்துட்டு தான் இந்த ஜாப்ரோசிசியா பவர் பிளான்ட்டை கொஞ்சம் உருவாக்குனாங்க. சப்போஸ் மின்சாரம் இல்லைனா என்ன பண்ணுறது, இல்லை பூகம்பம் வந்தால் என்ன பண்ணுறது, இல்லை மின்சாரம் டோட்டலாக இல்லைனா என்ன பண்ணுறது மாதிரி ஸ்பெஷலாக டிசைன் பண்ணதுனால கொஞ்சம் தட்டு தடுமாறி இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைய நிலைமைக்கு ஒன்றுமே பவர் எவர் எதுவுமே இல்லாமல் உக்ரைன் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஸோ பார்க்கலாம். எல்லாருமே உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்று இரவு என்ன நடக்க போதோ தெரியல. இன்னும் மைனிங், அதாவது டினிப்ரோடெக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில் மைனிங் ஒர்க்கர்ஸ் நிலக்கரியெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அங்கே தாக்கல் நடத்தும் போது ஆயிரக்கணக்கான சுரங்க தொழிலாளர்கள் அடியில் மாட்டிக்கிட்டாங்க. அது கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க. அவங்கள நாங்கள் வெளியெடுக்கிற சுச்சுவேஷனில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உக்ரைன் முழுவதும் பவர் இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும். அதே சமயத்தில் உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, தனது UAE drone கீழே நீங்கள் இப்போ புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த அதாவது ஜெட் என்ஜின் மூலியமாக ஒரு 400 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் டெவலப் பண்ணிட்டோன்னு சொல்லியிருக்காங்க. பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்கள் கூட கொஞ்சம் இருக்கிற நிலைமையை பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக உக்ரைன் கீழே விழுந்துடும், நம்ம ஆயுதங்கள் கொடுக்க வேண்டும்னு இருக்காங்க. அவசர அவசரமாக வடகொரியாவிலிருந்து மிகப்பெரிய ஒரு கார்கோ விமானம் ஒன்று AN-124 heaviest transport aircraft போயிட்டு அங்கே இறங்கியிருக்கிறது. திரும்பி அந்த விமானம் திரும்பி வந்திருக்கிறது. இதை ரஷ்யா அறிவித்த அறிவிப்புக்கும் இதெல்லாம் வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ யூரோப் யூனியனுடைய தலைவர் உர்சுலா வாண்டர்லியான் அவர்கள் ஏற்கனவே பின்லாந்தை பார்த்து நீங்கள் வாருக்கு தயாராக இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஒட்டுமொத்த யூரோப் யூனியனுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. Dear ladies and friends and gentleman, dear friends, நாங்கள் எல்லாருமே வார் மோடுக்கு வந்துட்டோம், வாருக்கு தயாராக இருங்கள், செலோ செலோன்னா எல்லாரும் ஓடி போயிட்டு சுட தயாராக இருங்கன்ற மாதிரி வந்து உரசல்ல வாண்டர்லியான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சில துணுக்கு செய்திகளோடு முடித்து விடலாம் இந்த வீடியோ பதிவை. நான் காலையிலேயே உங்ககிட்ட RaviKumar K சேனலில் சொல்லியிருந்தேன். வரைபடம் பார்த்தீங்களா, இந்த கின்மேன் ஐலாண்டு, இந்த கின்மேன் ஐலாண்டு வந்து தைவான்கிட்ட இருக்குது. கரெக்டாக 3 கிலோமீட்டர் பக்கம்தான். அதை வந்து நாங்கள் தார்மீக அடிப்படையில் அமெரிக்காவுடைய ஃபோர்ஸை வந்து அங்கே போய் இறக்கியிருக்கிறோம். எங்களுக்குள்ள அவங்களுக்கும் உள்ள இருக்கக்கூடிய மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டு அதை வேறு ஒரு நாடுகள் வந்து தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தைவான் வந்து வெளிப்படையாகவே பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ரெண்டு விஷயத்தை நம்ம சொல்லி முடிச்சிடலாம். அசர்பைசான் பிரான்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. எங்களோட ஹிஸ்ட்ரி தெரியாமல் நீங்கள் பாட்டு வந்து அர்மீனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஆக்கிரமிக்க தடுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. 30 வருடத்திற்கு முன்பு எங்களுடைய நிலப்பகுதிகளை அர்மீனியா வந்து ஆக்கிரமித்திருந்த போது நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? நகரோனோ காரபாத் எல்லாமே அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்போது நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? அப்போல்லாம் இல்லாமல் புதுசாக வந்து ஒரு வரலாறு கிரியேட் பண்ணுற, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் வந்து பிரச்சனையை கிளப்பாதீங்க, அது உங்களுக்கும் பின்விளைவாக அமைந்துவிடும். ஸோ பி கேர்ஃபுல்னு இருக்காங்க. முதல் முறையாக பன்றியினுடைய கிட்னியை எடுத்து ஒரு 62 வயது உள்ள நபருக்கு பொருத்தி சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்காவில். அமெரிக்காவில் சக்ஸஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் ஸ்டில் now அவர் உயிரோடு தான் இருக்கிறான்னு இருக்காங்க. ஏன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பொறுத்த வரைக்கும் மனிதர்கள்கிட்டேருந்து வாங்குறது கொஞ்சம் நிறைய ரிஸ்க்காக இருக்குது, ரொம்ப டிமாண்டாகவும் இருக்குது. அதனால் பன்றிக்கிட்டேருந்து எடுத்துக்கலான்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம போடா பன்னின்லாம் யாரும் திட்டக்கூடாது, மதிப்புக்குரிய பன்றி அவர்களேன்னு சொல்லணும். பன்றி நம் மனித உயிர்களை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா? ஏன்னா பன்றியோட கிட்னிலேருந்து நம்ம கிட்னி யூஸ் ஆகுதுன்னும் போது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ பார்க்கலாம். நேற்று பொருத்தியிருக்காங்க. ஒரு 10 டேஸ் அப்சர்வ் பார்ப்பாங்க. அப்சர்வேஷன் பார்த்துட்டு சக்ஸஸ் ரேஷியோ அடுத்து ஒரு 6 மாதம் பார்ப்பாங்க. இதெல்லாம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் 2 வருஷத்துக்கு மேலே ஆகிடும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கார் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.